அரசரின் சீடன். ஒரு காலத்தில் ஒரு வயதான அரசர் இருந்தார். அவருக்கு அவருடைய வேலையில் உதவ குழந்தைகள் இல்லை. அதனால் அதற்கு பதிலாக அவர் மூன்று இளைஞர்களை சீடர்களாக பணியமர்த்தினார். ஒரு நாள் மேலும் வேலை செய்ய முடியாத அளவுக்கு வயதான அரசர் அந்த மூன்று இளைஞர்களிடம், உலகிற்குச் செல்லுங்கள், உங்களில் யார் எனக்கு மிகச்சிறந்த குதிரையை கொண்டு வருகிறீர்களோ அவருக்கு இந்த அரண்மனை சொந்தமாகும் என்று கூறினார். இளைய சீடனின் பெயர் ஹான்ஸ். மற்ற இருவர் அவனை விரும்பவில்லை. அதனால் அரசர் சென்றவுடன் அவர்கள் அவனிடம், நீ இங்கே கிராமத்திலேயே இருக்கலாம் ஹான்ஸ் என்றார்கள். உனக்கு ஒரு குதிரையை கண்டுபிடிக்கும் வாய்ப்பு என்ன இருக்கிறது? அன்று இரவு ஹான்ஸ் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தபோது மற்ற சீடர்கள் காலடி ஓசையின்றி அறையை விட்டு வெளியேறி இரவின் இருளில் மறைந்துவிட்டனர். காலையில் எழுந்தபோது ஹான்ஸ் ஒரு ஆமை ஓடு நிற பூனையைத் தவிர தனியாக இருந்தான். நீ எங்கே போகிறாய் ஹான்ஸ்? என்று பூனை கேட்டது. நீ ஏன் தெரிந்து கொள்ள வேண்டும்? நீ எனக்கு உதவ முடியுமா? என்று ஹான்ஸ் கேட்டான். ஆமாம், அரசர் உனக்கு விதித்த பணியை நான் அறிவேன் என்று பூனை கூறியது. நீ ஏழு வருடங்கள் எனது விசுவாசமான ஊழியனாக இருந்தால் நீ பார்த்திராத மிகச்சிறந்த குதிரையை நான் உனக்கு கொடுப்பேன். பூனை ஹான்ஸை தனது மந்திரம் செய்யப்பட்ட அரண்மனைக்கு அழைத்துச் சென்றது. அங்கே அவள் கவனித்துக் கொண்ட மற்ற பூனைகளை அவன் சந்தித்தான். அவை மாலையில் அவளுக்கு இசையும் வாசித்தன. அடுத்த நாள் ஹான்ஸ் கடினமாக உழைத்துக் கொண்டிருந்தான். பூனை அவனுக்கு கொடுத்திருந்த வெள்ளிக் கோடாரி மற்றும் வெள்ளியாலான ரம்பத்தைக் கொண்டு அரண்மனை அடுப்புகளுக்காக விறகுகளை வெட்டிக் கொண்டிருந்தான். ஹான்ஸ் நீண்ட காலம் அரண்மனையிலேயே இருந்தான். ஒரு நாள் தனது வெகுமதிக்கான நேரம் வந்துவிட்டதா என்று பூனையை கேட்டான். இல்லை என்று அவள் பதிலளித்தாள். நீ எனக்காகச் செய்ய வேண்டியது இன்னும் ஒரு விஷயம் உள்ளது. பூனை ஹான்ஸிடம் வெள்ளிக் கருவிகள் அடங்கிய ஒரு பெட்டியை கொடுத்து ஒரு வெள்ளி வீட்டை கட்டும்படி சொன்னது. ஹான்ஸ் தனது பணியை முடிக்கும்போது ஏழு ஆண்டுகள் முடிந்துவிட்டன. அவன் புறப்பட வேண்டிய நேரம் வந்தது. பூனை தனது குதிரை கொட்டகைகளை ஹான்ஸிடம் காட்டியது. அங்கே அவன் தேசத்திலேயே மிகச்சிறந்த பன்னிரண்டு குதிரைகளை பார்த்தான். அழகான பட்டு போன்ற முடிகள் மற்றும் வலிமையான மெல்லிய கால்களுடன். இப்போது வீட்டிற்குச் செல் ஹான்ஸ், மூன்று நாட்களுக்குப் பிறகு இந்த குதிரைகளில் ஒன்று உன்னை பின்தொடரும். மூன்றாம் நாள் காலையில் சிறந்த குதிரைகளால் இழுக்கப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான தேர் அரண்மனை வாசலில் வந்து நின்றது. தேரிலிருந்து ஒரு அழகான இளவரசி இறங்கினாள். அவள் ஹான்ஸை பார்க்க முடியுமா என்று அரசரை கேட்டாள். அவன் வந்தபோது தேரை இழுத்து வந்த குதிரைகளில் ஒன்றை அவனுக்கு கொடுத்தாள். இவ்வளவு விசுவாசமான ஊழியனாக இருந்ததற்கு இது உனக்கான வெகுமதி என்று அவள் சொன்னாள். அரண்மனையும் உனக்கே சொந்தம் என்று அரசர் கூறினார். நான் ஒரு காலத்தில் ஒரு பூனையாக இருந்தேன். ஆனால் இப்போது அந்த தீய மந்திரம் என்னிடமிருந்து நீக்கப்பட்டுவிட்டது. ஹான்ஸ் அரசருக்கும் சீடர்களுக்கும் விடைபெற்று இளவரசியுடன் அவளது அரண்மனைக்குச் சென்றான். அங்கே அவர்கள் திருமணம் செய்து கொண்டு மகிழ்ச்சியாக வாழ்ந்தார்கள்.